ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த குடம்பு தக்காளி இருக்கு இல்லையா, ஸோ இது வந்து நல்லாவே காய்ச்சுது. காய்ச்சிட்டு அப்படியே கொஞ்சம் டல்லான மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதில் விதைகள் வந்துட்டு நல்ல பழம் வந்து பழுத்திருக்கு. ஸோ இந்த பழங்களை வந்து நம்ம சேகரிக்கலாம் விதைக்காக. ஸோ இது ஒரு பழத்தை என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இங்கேயே வந்து நம்ம போட்டுடலாம். ஸோ இதில் வந்து பழங்கள் வந்து நல்ல நீர் சத்தோடு இருந்தாலுமே விதைகள் வந்து அந்த அளவுக்கு இருக்கிறதில்ல. ஒன்றுமே பண்ண வேண்டாம், இந்த பழத்தை வந்து இப்படி புழிஞ்சு விட்டாலே நமக்கு போதும். ஸோ நீங்கள் அது வந்து சேவ் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்தால் இதை வந்து நல்லா இப்படி பேப்பரில் ஏதாவது இப்படி புழிஞ்சு விட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரத்தில் வந்து அந்த ஈரமெல்லாம் காஞ்சு அந்த விதைகள் மட்டும் இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த விதைகளை வந்து நான் இதிலே அப்படியே போட்டு வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடிய பழங்களை வந்துட்டு விதைக்காக எடுத்து வைக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு செட்டு விதைகள் வந்து நம்ம சேவ் பண்ணி வச்சுருக்கோம். இது இல்லாமல் இதையும் வந்துட்டு நம்ம அடுத்த பட்டத்துக்காக தயார் பண்ண போகிறோம். இந்த மாதிரி வந்து ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்து இந்த பாலித்தீன் கவர் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்துட்டு நியூஸ் பேப்பர் அந்த மாதிரி கிடச்சிதுன்னா நியூஸ் பேப்பரு இல்லைனா வெறும் அந்த ஒயிட் ஒயிட் ஷீட், அதாவது பேப்பர்ஸ் எடுத்தோம் அப்படின்னா அந்த ஈரத்தை வந்து சீக்கிரமாகவே அந்த பேப்பர் வந்து உறிஞ்சிரும். அதனால் இது வந்து லைட்டாக இப்படி புழிஞ்சு விட்டிங்கனாலே போதும். ஸோ இந்த விதைகளை வந்துட்டு நம்ம ஒரு வருஷம் வரைக்குமே தாராளமாக எடுத்து வைக்கலாம். அது இல்லாமல் அதோடய ஜெர்மினேஷன் ரேட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக நம்ம இதில் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த பழம் வந்து நல்லா பழுத்திருக்கா அப்படிங்கிறத மட்டும் பார்த்து இந்த விதைகள் வந்து நம்ம சேகரிக்கலாம். ஸோ கொஞ்சம் காய் வெட்டாக இருக்குது அப்படின்னா அந்த விதைகளோட ஜெர்மினேஷன் ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ தக்காளியை பொறுத்தளவில் இந்த மாதிரி நம்ம அதை புழியும் போது இதாகிட்டே இருக்கும். ஸோ கொஞ்சம் பெரிய பாத்திரமாவோ இல்லை பெரிய பேப்பராகவோ மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஈ அந்த ஈரமெல்லாம் காஞ்சு அந்த விதைகள் மட்டும் தனியாக நிற்கும். ஸோ இந்த விதைகளை வந்துட்டு நீங்கள் கொஞ்சமாக சாம்பல் போட்டு பரட்டி அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். அந்த நவம்பர் டைமில் போட்டோம் இல்லையா நூல்கோலோட பர்பிள் நூல்கோலோட விதைகள். ஸோ ஒரே ரெண்டு செடி என்னமோ போட்டோம். அதை வந்துட்டு ஒரு செடி வளர்ந்துருக்கு. ஆனால் பெருசாக ஒன்றும் காய்கள் வந்து இதில் பிடிக்கல. ஸோ இதுதான் வந்து அதோட காய். இந்த காய் வந்து கொஞ்சம் நல்லா பெருசாச்சு அப்படின்னா தான் நம்ம வந்து இந்த இலைகள் எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த காய் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
அண்ட் இது பார்த்துட்டிங்கன்னா மல்பெரி. ஸோ மல்பெரி வந்து நான் அமேசானில் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து சீட்லிங்காக வாங்கினோம், சின்ன செடியாக வாங்கியிருந்தோம் இல்லையா. இப்போ வந்துட்டு இந்த வெயிலில் வந்து கொஞ்சம் நல்லா க்ரோத் இருக்கிற மாதிரி தெரியுது. இது வந்து எப்படின்னா இதுக்கு வந்து சீசன் கிடையாது மல்பெரிக்கு. ஸோ நம்ம கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா அடுத்து வர புது தளிரோட வந்து காய் பிடிக்கும். ஸோ கட் பண்ணி விட்டோம்னா காய் பிடிக்கும், அந்த மாதிரி தான். ஸோ இப்போ தான் வந்து கொஞ்சம் க்ரோத் இருக்கிறனால நம்ம இந்த ஜூன் ஜூலைக்கு அப்புறம் வந்து இதை கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா ஸோ அதுக்கப்புறம் வந்து வரும்போது மேபி காய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி சீட்லிங்காக வாங்கி வைக்காமல் கட்டிங் பிளான்ட்டாக வாங்கி வைங்க. ஸோ கட்டிங்ஸ் அது கிடைச்சதுனா வாங்கி வைங்க. அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து கிராஃப்டட் வெரைட்டி கிடைக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி கிடைச்சிது அப்படின்னா வாங்கி வைங்க. அது வந்து சீக்கிரமாகவே காய் பிடிக்கும். ஸோ இது வந்து ரேட் கம்மியாக இருக்குது அப்படின்றதுக்காக இந்த மாதிரி சீட்லிங் வாங்கி வச்சுட்டு ஸோ அது ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், குறைஞ்சது ரெண்டு வருஷமாவது இருக்கும். ஸோ அது வந்து பெருசாக வந்து நமக்கு க்ரோத்தே இல்லாத மாதிரி இருந்துச்சு. இப்போ தான் வந்து அந்த இலைகள் கொஞ்சம் செடி வந்து ஒரு ஒன்றரை அடி வளர்ந்துருக்கு. இப்போ தான் வந்து செடி ஒன்றரை அடியே வளர்ந்துருக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் கட்டிங்ஸ் கிடச்சிது அப்படின்னா இந்த சின்ன கட்டிங் கிடச்சாலே போதும். ஸோ அதை வாங்கி வச்சிங்கன்னா கூட அது வந்து சூப்பராக காய் பிடிக்கும். ஸோ நம்ம கொண்டு வந்து வச்ச அந்த இருவாச்சி மல்லி இருக்கு இல்லையா, சின்னதாக இந்த வேர் பகுதியிலேருந்து வரக்கூடிய அந்த கனவை கொண்டு வந்து வச்சோம். ஸோ அது சூப்பராக வேர் பிடிச்சி அதில் பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ மொட்டு இது ஒரு சின்ன மொட்டு ஒன்று வச்சுருக்கு, மொட்டு வர வர ஸ்டேஜில் இருக்குது. ஸோ இதுவும் வந்து நல்ல க்ரோத் இருக்குது. ஸோ இது வந்துட்டு பூக்கள் எப்படி பூக்குது அப்படிங்கிறது வந்து இனி வர வீடியோக்களை வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இதுக்கான பாட்டிங் மிக்ஸை நம்ம வந்து புதுசாக ஒரு செடியாக மாற்றி வைக்கணும் அப்படின்னாலுமே அதுக்கான வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு இன்னும் ஃப்யூச்சரில் வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் ஃபாலோ பண்ணணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.